வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம்ம எல்லோரும் இதே மாதிரி மாறலாமா? சுவாமிஜி சொன்னது தான், பிரபஞ்சத்தையே அதிர வைக்கணும் அப்படின்னாரு. சுவாமிஜியோட எண்ணம் எல்லாம் நம்ம நினச்சோன்னா அந்த பிரபஞ்சத்தை அதிர வைக்க முடியும். நம்ம நினச்சோன்னா பல விஷயங்களை அவங்கள இயக்க முடியும். அதாவது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிசம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஒரு type of art, spiritual art. அதெல்லாம் சுவாமிஜி பண்ணியும் காமிச்சாங்க. இலைமறை காயாகவே வச்சுருந்தாங்க. யூஎன்லலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்க. அவங்க எல்லாத்துக்கும் தெரியும், வேதாத்திரியத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம். மழை வர வளைச்சாங்க, மழை இல்லாதுக்கு போக வச்சாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதெல்லாம் தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாம். கண்டிப்பாக அந்த ஆணவம் இந்த இடத்துலையும் அந்த ஆணவத்தை தான் கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அந்த டிஎஸ் பாளையான்னு நினைக்கிற அந்த நடிகர் பேர். அந்த ஆணவத்தினால் அவ்வளோ பெரிய ஒரு வித்வான், அவருக்கு அந்த ஆணவம் இருந்ததை உணர்த்துவதற்காக இந்த நிகழ்ச்சியை வந்து இறைவன் வந்து அமைச்சு கொடுத்ததா அந்த திருவிளையாடல் படத்தில் காமிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லோரும், ஏன்னா அந்த படம் பார்க்காம இருந்திருக்க முடியாது. அந்த ஆணவம் இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய நாலேஜபிள் பர்சனும் அவனுடைய நாலேஜ் வந்து வெளியில் கொண்டு வர முடியாது, பாதியிலே நின்று போயிடும், தன்னைத்தானே அழிச்சுப்பாங்க. இந்த ஆணவம் அழிந்தது அப்படின்னா அந்த குரு சிஷ்யா அந்த பாட்டில் கூட ஆணவம் அழிந்தது அழிந்தது குருவே அப்படின்னு சொல்லும்போது தான் நீ இன்னும் என்னுடைய மாணாக்கனல்ல, நீயும் நானும் ஒரே இதில் வந்து நீயும் குரு தான் இனிமேல் அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து தீட்சை கொடுத்து அவருக்கு ஈக்குவலாக ஆக்கிடுவார். அப்போ ஆணவத்துக்குள்ள எவ்வளோ பெரிய அந்த மாயா மாயா அந்த மாயை, அந்த மாயையையும் வணங்கணும். ஏன்னா அந்த மாயையை தான் நம்மளை படுத்தி எடுக்குது, இறைவன்கிட்ட இருந்து பிரித்து வச்சிருக்குது.
அப்போ அந்த மாயையும் வணங்கி அந்த மாயையும் நம்மகிட்ட மாயைகிட்ட ரிக்வஸ்ட் பண்ணலாம், என்னை விட்டுரு. ஆனால் ஒரேடியாக விட்டுற முடியாது. <laughs> ஒரேடியாக விட்டுட்டா பாடியிலேருந்து கிளம்பி போயிடும். அந்த மாயையை தான் நம்மளை வந்து, அந்த ஆணவம் தான் நம்மளை உடலில் வச்சிருக்குது, உடலில் வச்சு ஏக்கிக்கிட்டு இருக்கு. அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும். மாயையிலேருந்து விடுபட்டுட்டோம், ஆணவத்திலேருந்து கம்ப்ளீட்டாக விடுபட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பிறவி தொடர் நீடிக்காது. அப்போ இங்கே நம்மளை சார்ந்து சில விஷயங்கள் நடத்தப்பட வேண்டிய ஒரு நிகழ்வுகள் இருக்குது இல்லைங்களா, அதுக்காக நம்ம கொஞ்ச நாள் இருந்து தானே ஆகணும் பாடியில். அப்போ அந்த பெர்சன்டேஜ், அதுக்கு தான் நம்ம 60-40% வகுத்து மகான்களால் கொடுக்கப்பட்டுச்சு நமக்கு. 40% அந்த மாயையில் அந்த ஆணவத்தோடு இருந்து வாழ்வோம். அது எப்படி கால்குலேஷன் பண்ணிக்கிட்டுலாம் அதுக்கு மண்டையை பிச்சிட்டு இருக்க வேண்டாம். 40% எது, 60% எதுன்னு இந்த நம்ம இன்னைக்கு கூட பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, எதனால 60% இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், அதுவே நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்ட்டு இன்றைக்கி நிறைய பேசணும், டிஸ்கஸ் பண்ணோம். அதே போல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு புரிதல் நடக்கும். நம்ம டச்சில் இருந்துக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் நமக்கு ஆட்டோ மொழியில் எல்லாமே சித்திப்பதற்கு அந்த இறையாற்றலையும் குரு பரம்பரா ஆற்றலையும் வணங்கி அவர்கள் திருவடி தொழுது இந்த உரையை இனிதே நிறைவு செய்கிறோம். வாழ்கவளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.